பூனை அனைத்தும் உண்ணும். பேர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். புத்தகம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அதனால் சரி நிறைய கதைகள் இருக்கும்னு நினச்சிட்டு அப்படி எப்போ தொடலாம் அப்படின்னு நினைக்கும்போது திறந்த உடனே நிறைய அறிமுக உரைகள் இருந்தது. இது வந்து மூன்றாவது முறையாக இந்த பிரதி வந்து வெளியில் வந்திருக்கு. எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் வந்து ஹசீம் ஒரு 3-4 வருஷமாக தான் தெரியும். ரியாஸ் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். நிச்சயமாக அவர்கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு நூலை நான் எதிர்பார்த்திருக்கவே இல்லை. ரொம்ப காலத்திற்கு முன்னாடி எழுதின ஒரு எழுத்து மிகவும் தாமதமாக கையில் வந்து சேர்ந்துருக்கு. அந்த வகையில் வருத்தமாக இருக்குது. பொதுவாக நம்ம எழுத்தாளர்களுக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எழுத்துக்கள் உடனே அங்கீகரிக்கப்படலை, வாசிக்கப்படலை, பாராட்டப்படலை, விருதுகள் கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இத்தனை வருஷம் எழுதிட்டு இப்படி இப்போ பார்த்துருக்கும் போது கூட அவர் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கலாம், நானும் கதைகள் எழுதியிருக்கேன், புத்தகம் போட்டிருக்கேன்னு. அப்படி எதுவுமே அவர் சொல்லலை. அந்த விதத்தில் வாசிக்கும்போது ரெண்டு விதமான மனநிலையாக இருந்தது. ஒன்று சர்ப்ரைசிங்காக இருந்தது, இன்னொன்று வந்துட்டு வருத்தமாகவும் இருந்தது. பொதுவாக வந்து அவர் வந்து யுத்தத்தின் குழந்தை நான் அப்படிங்கிறாரு. ஒரு யுத்தத்தின் குழந்தைங்கும் போது யுத்தம் முடிந்த பிறகு பிறந்த குழந்தை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். எந்த ஒரு பெரிய சம்பவமோ ஒரு நிகழ்வோ ஒரு அதிர்ச்சியோ நடக்கும்போது அதை வந்து நமக்கு பாதிக்காது. ஒரு ஊழ்வினை வருது, ஒரு நோய் வருது, ஒரு நில அதிர்வு வருதுன்னா அப்போ நமக்கு பாதிக்காது. ஏன்னா அப்போ வந்து நம்ம அதை டக்குன்னு எதிர்கொள்கிறோம். அதை எதிர்கொண்டு முடிஞ்சதுக்கு பிறகு வரக்கூடிய விளைவுகள் வந்து அட நம்ம அதுலேயே போய் சேர்ந்துருக்க மாட்டோமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதை வந்து இப்போ கொரோனாவுக்கு பிறகு கூட அவசர அவசரமாக போய் எல்லாரும் 2 இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டோம், நம்ம அதுலேருந்து தான் செக்யூர் பண்ண முடியும்னு. ஆனால் அதுக்கு பிறகு சொல்கிறாங்க அதனால் வரக்கூடிய விளைவுகள், மாரடைப்புகள், மரணங்கள் உண்மையா பொய்யா எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு முதல்ல வந்து கையில் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு தான் அது சரியா அப்படி தவறாங்கிறத யோசிப்போம். கிட்டத்தட்ட ஒரு யுத்தம்ங்கிறது அப்படி அப்படி சமீபிக்கக்கூடியது தான். யுத்தம் நடக்க முன்னாடி ஒரு சூழல் இருக்கும், யுத்தத்துக்கு பிறகான சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் மக்கள் வந்து பொது ஜனங்கள் வந்து யுத்தத்தை தள்ளி வைக்க பார்ப்பாங்க. வேற வழியே இல்லைங்கும் போது ஒரு யுத்தம் சமீபிக்கும் போது அதுக்கு பிறகான விளைவுகள் வந்து பொது ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பாவப்பட்ட பொது ஜனங்களுக்கு தான் அது வந்து அதிகமாக பாதிக்கப்படும். ஓரளவுக்கு முன்கூடியே கட்டமைக்கப்படக்கூடிய ஆதிக்க வர்க்கத்தினரும் அரசியல் சார்ந்தவர்களும் நுண்புலமை அடைந்தவர்களும் இமீடியட்டாக மைக்ரேட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இங்கே இருந்தால் நமக்கு நம்மளோட நிலமை வந்து வேற மாதிரி இருக்குங்கிறதுனால ஒன்று பாதுகாப்பான ஒரு இடத்த நோக்கி போயிடுவாங்க, இல்லைன்னா 10-15 வருஷத்துக்கு தேவையான சொத்துக்களை வந்து சேர்த்து வச்சுக்குவாங்க. இப்படி என்னவோ இருக்கும். ஆனால் இந்த பொது ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் பார்த்த அந்த பொதுஜனங்கள், யுத்தத்திற்கு பிறகான பொதுமக்கள் தான் நான் வந்து இந்த பூனைகளாக பார்க்குறேன். அப்போ பூனைகள் அனைத்தும் உண்ணுங்கும்போது அதுக்கு என்ன கையில் கிடைக்குதோ அது உண்ணுங்கிறது அனுபவிக்கும், இல்லைன்னா ஸ்வீகரிக்கும் தன்னோட சூழலை. அது வந்து கல்வியாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், உடைமைகளாக இருக்கலாம். ரொம்ப ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லும்போது, ஈழத்திலிருந்து யுத்த சூழல்ல மைக்ரேட் ஆனி தன்னுடைய பொருளாதார சூழல்ல ஓங்கி இருக்கிற ஒரு நபரிடம் ஈழத்து சூழல்ல போர் சூழல்ல இருந்த இன்னொரு நபர் வந்து விழித்து சொல்றார் என்னன்னா, நீ எஸ்கேப் ஆயிட்ட, நீ ஷைனிங்கா இருக்க, நீ ரொம்ப நல்லா இருக்க, நீ பளபளப்பா வந்து செட்டில் ஆயிட்ட அப்படின்னு. அதை நம்ம பொறாமைன்னு எடுத்துக்கிறதா இல்லை இயலாமைன்னு எடுத்துக்கிறதா? ஒரு போரை பற்றி எழுதுவதற்கும் ஒரு யுத்தத்தை பற்றி எழுதுவதற்கும் அதை வாசிப்பதற்கும் அங்கேயே இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன் ஈழத்து சூழல்லேருந்து வர்ற அத்தனை எழுத்தாளர்கள்ல ஒரு 90% விழுக்காடுங்க வந்து அந்த போர் சூழலை பற்றி தான் எழுதுறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் தொகையில நம்ம பார்க்கக்கூடிய மக்கள் தொகை 1% கூட இருக்காது இல்லையா? அப்போ அவங்க அவங்கள பாதிச்சதை பற்றி தான் எழுதுவாங்க. இப்போ நம்ம ஒரு கொரோனாங்கிறத கடந்த பிறகு தமிழ் இலக்கிய சூழல்ல இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ எழுத்தாளர்கள் ஊழினை பற்றி எழுதுனாங்க. ஏன்னா அவங்க நேரடியாக பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அந்த யுத்த சூழல்ல இருக்கிறவங்க அதை பற்றி தான் மேக்சிமம் எழுதுவாங்க. அதே மாதிரி யுத்தம்ங்கிறது நமக்கு இந்தியாவிற்கு மிக சமீபமாக இருக்கிறதுனாலையும் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த நம்மளை வந்து ஒன்றா இணைச்சிருக்கிறதுனாலையும் இதை நம்ம இன்னும் இணக்கமாக வந்து அதை உணர முடியுது. இது தவிர இன்னைக்கு சிரியாவில் நடக்கிறதா இருக்கட்டும், பாலஸ்தீனில் நடக்கிறதா இருக்கட்டும், உயிர்னு வரும்போது உணர்வுன்னு வரும்போது மும்மொழியில் எந்த மொழியுமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை மனித நேயம் மட்டும்தான். மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் ஒரு இந்துத்துவால இருக்கிற இந்து மட்டுமே பேசுகின்ற, ஹிந்தி மட்டுமே பேசுகின்ற அவரை நீங்கள் நடு ரோட்டில் வச்சு அடித்தாலும் எங்களுக்கு கண்ணீர் வரும். அப்படிங்கும்போது மனித நேயத்தை தான் நாங்கள் இங்கே தூக்கி பிடிக்கிறோமே தவிர மொழியோ இல்லை மற்ற கொள்கைகளோ ரெண்டாம் பட்சம்தான். நேற்று ஒரு பதிவு பார்க்கும்போது நான் அப்படி தான் சொன்னேன். ஒரு பெண் வந்து தன்னை பாலியல் துன்புறுத்தப்படும் போது ஹிந்தி மொழியில உதவி கேட்கலான்னா அவள் ஊமையா இருந்தா அப்ப பண்ணிட்டு போயிடுவீங்களா? ஆக மொத்தத்துல யுத்தம்ங்கிறது வந்து ஹத்தீமோட கதைகள்ல என்ன மாதிரி யுத்தமா இருக்குன்னா, அவர் அந்த யுத்தத்தோடையே வளர்ந்து வர்றாரு, ஒரு குழந்தையா இருக்கிறாரு. ஒரு வயசாகும்போது, 2 வயசாகும்போது நம்ம நினைப்போம் அதுதான் யுத்தம் முடிஞ்சிருச்சே, அவருடைய வாழ்வு வந்து ரொம்ப பசுமையா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னா அப்படி கிடையாது. அதோட பாதிப்பு தான் அங்க பெருசா இருக்கு. அப்ப அதை எழுதி இருக்கிறாரு.
எனக்கு வந்து இந்த கதைகளில் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தான் நேற்று கூட நான் பதிவாக எழுதியிருந்தேன். நம்ம ஒரு கதையை வந்து இப்படி தான் தொடங்கணும், இப்படி தான் முடிக்கணும்னு இல்லை. இப்போ நான் இந்த இடத்துலேருந்து அங்கே தாண்டி போகும்போது அந்த வெள்ளை சட்டை போட்டிருந்த ஒருத்தர் இப்படி உட்கார்ந்துருந்தாரு, அவருக்கு இந்த சூழலாக இருக்கும்னு எழுதுறது தான் ஒரு கதை. அப்போது ஒரு சம்பவத்தை தான் நீங்கள் எழுதணும்னு இல்லை, ஒரு மனிதர் உங்களை சலனப்படுத்திய விஷயங்களை கூட நீங்கள் எழுதலாங்கும்போது ஹத்தீம் அவருடைய வாழ்க்கையில் பார்த்த எல்லா கதாபாத்திரங்களையும் கிட்டத்தட்ட வந்து அந்த கதைக்குள்ளே கொண்டு வந்துட்டாரா இருக்கும். அப்படி இல்லைன்னா அத்தனை கதைகளையும் அவர் வந்து உருவாக்கி இருப்பார். நம்ம வந்து எப்போவுமே எழுத்தாளனோடையும் கதைகளோடையும் நம்ம சேர்க்கறது கிடையாது, ஒத்து பார்க்க வேண்டாம். அது வந்து தனியாகவே இருக்கட்டும், அவருடைய கலை திறமையாகவே இருக்கட்டுமே. ஒரு கதைக்குள்ள வந்துட்டு மௌலவி பற்றி அவர் சொல்கிற அந்த கதை வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மௌலவிகளோ இல்லைன்னா சாமியார்களோ தவறே செய்ய மாட்டாங்கங்கிற ஒரு சூழல், இல்லைன்னா அவங்க பாவம் பண்ண மாட்டாங்கங்கிற ஒரு சூழல்லாம் வந்து ஒரு காலத்தில் பெண்களால் பயங்கரமாக நம்பப்பட்டிருந்தது. பெண் குழந்தைகளை வந்து நம்பி அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த பெண் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அதை வெளியில் சொல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் மறைந்தே போயிருக்கும். இங்கே வந்து அது பெண் குழந்தை இல்லை, ஆண் குழந்தை, what ever it is. ஆனால் அதை வந்து ஒரு அண்ணன் வந்து தட்டி கேட்க போகிறான், ஆனால் அவனால் ஒன்றும் பண்ண முடியலைங்கும்போது இந்த சூழலை தான் நான் அந்த மொத்த மக்களோட வாழ்க்கையாக வந்து பார்க்குறேன். ஒரு கதையில் இரவு நேரத்தில் நடக்கிற ஒரு சிறிய கலவரம், ஒரு மௌத்து வீடு, ஒரு மரண வீட்டோட ஒரு கத்தம் ஓதுற வருஷத்தில் வந்து வெளியில் ஒருத்தர் வர்றாரு. அவரோட வண்டியில் வந்து ஒரு சின்ன சலசலப்பாகி ஒரு பிரச்சனை அந்த ஏரியாக்களில் எப்படி ஆரம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அங்கே வந்து ஒரு சின்ன இதாகிடுச்சு. அதில் ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. பாரிஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நைசர் ரெஜின். இந்த ரெஜினுங்கிற நண்பருக்கும் ஃபாரிஸாக இருக்கும், இல்லைன்னா பாரிஷாக இருக்கும். ஃபாரிஸ்க்கும் அவங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த நட்பு வந்து எப்படியாப்பட்டதுன்னா, சிறிய வயதில் ரெண்டு பேரும் வளரும்போது எந்த கள்ளமும் கபடமும் இல்லாமல் தான் குழந்தைகள் பழகுறாங்க. ஒருத்தன் இயக்கத்தில் போய் சேர்ந்து விட்டான்ங்கிறதுக்காக இன்னொரு குடும்பமே வந்து அவனை வந்து நீ அந்த போராட்டத்தில் வந்து தப்பிச்சு வரும்போது உள்ள இத்தனைக்கும் ரெஜினை வந்து ஃபாரிஸ் தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான், பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டதும் அவங்க வந்து அந்த பையனை மட்டும் டக்குன்னு உள்ளே இழுத்துட்டு கதவை அடைச்சிடுறாங்க. இப்போ அந்த பையன் திரும்பி பார்க்கும்போது அவனுக்கு எப்படி இருக்கும், அவனுடைய சூழல் எப்படி இருக்கும்? அவ்வளோ பதட்டமான ஒரு இது வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து நேரில் அனுபவிச்சிருந்தோன்னா அந்த நடுக்கம் வந்து நமக்கு நீங்கவே நீங்காது.
அது முடிஞ்சு ஒரு 2 நாட்களுக்குள்ளேயோ இல்லை 3 நாட்களுக்குள்ளேயோ இந்த ரெஜின் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அடுத்த நாள் அவங்கவுங்க அந்த வீட்டில் கலைந்த பொருட்கள், உடைந்த பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு கடைசி பேராகிராஃபில் ஒரு மாட்டு வண்டி போகுது. இங்கே பந்து விளையாடிட்டு இருக்காங்க குழந்தைங்க. ஒரு பந்து வந்து தூக்கி எறிகிறாங்க, அது அங்கே போய் விழுகுது. அதை திரும்பி பார்க்குறாரு. ஒரு காற்றுலையோ இதுலேயோ அந்த மாட்டு வண்டியில் போத்தி இருக்கிற அந்த துணி விலகுது. ஃபாரிஸோட உடல் வந்து போகுது. அப்போது ஒரு நண்பன் வந்து ஒரு உயிரை வந்து காப்பாற்ற முடியாத ஃபாரிஸ் இறந்துட்டான். ரெஜின் வந்து வாழும் வரை ஒரு தண்டனைக்கு ஆளாக்கப்படுறான், குற்ற உணர்ச்சிங்கிற ஒரு தண்டனைக்கு வந்து ஆளாக்கப்படுறான். இதுவும் அங்கே நிகழ்ந்து இருக்கலாம். இது வந்து புனையப்பட்டதாகவும் இருக்கலாம், நிகழ்ந்தும் இருக்கலாம். நான் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர்னு ஒரு படம். ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு தம்பதி இல்லை, ஒரு பெண் தனியாக குழந்தையோட ட்ராவல் பண்ணுவாங்க, ஆண் பண்ணுவாங்க. அங்கே வந்து இந்துக்களால் இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்படுற ஒரு கலவரம் நடக்கும். ரொம்ப வந்து வன்முறையாக இருக்கும். எப்படின்னு சொன்னால், அவர்களுடைய ஆடையை அவிழ்த்து அவர் முஸ்லீம்னு தெரிஞ்ச பிறகு அங்கேயே வெட்டி கொள்வாங்க அந்த வயதான மனைவிக்கு முன்னாடி. சினிமாவில் தான் நான் அந்த காட்சியை பார்த்துட்ருக்கேன். எனக்குள்ள ஒரு ஜுரம் மாதிரியான ஒரு சூழல் பரகுது. உடம்புல வந்து ஒரு சூடு பரவுறதை நான் உணர்றேன். நான் அது முஸ்லீம்ங்கிறதுனால சத்தியமாக அது எனக்கு இருந்திருக்காது. நான் ஒரு மனுஷியாக இருக்கிறதுனால, கொஞ்சமாவது எனக்கு மனிதநேயம் இருக்குன்னு நான் நம்புறதுனால அந்த சூழல் இருந்தது. இப்போ போர் சூழல் அப்படிதான் இருக்கும். இந்த அதிகாரிகளுக்கு விடுக்கப்படுகிற கட்டளைகள் வந்து குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி கொல்லுனா கொன்னுடுவாங்க. இரக்கம் பார்க்குறவங்க என்ன பண்ண முடியும்? அது மேலதிகாரிகளால் தண்டிக்கப்படுவாங்க. கிட்டத்தட்ட அவங்களுமே வந்து மிஷினாக மாறிடுவாங்க. எத்தனையோ நம்ம வந்து கனரக வன் அதிகாரிகளை வந்து சந்திச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கோம், படிச்சுட்டு வந்திருக்கிறோம், சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அப்படி ஒன்றும் பசுமையான சூழலெல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கலை. அப்போ ஈழத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இப்போ பெரிய வித்தியாசங்கள்லாம் இல்லை, இங்கே நிற்கிறோம் அவ்வளோதான். அப்படிங்கும்போது இதை வந்து ரொம்ப அழகாக உணர முடிஞ்சுது. இந்த சூழலை வந்து ரொம்ப அழகாக உணர முடிஞ்சுது. அதுக்கு பிறகு புட்டம்பைங்கிற ஒரு கதையில் வந்து புகாரி மாமி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வருது. அதாவது இஸ்லாத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு பொருளை வந்து கொடுக்குறங்கும்போது ஹலால் சொல்லிடு, உனக்கு கொடுக்குற வாக்குக்கு வந்து அவங்க அவ்வளோ ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. பொதுவாக வந்து யாராவது மரணிச்சிட்டாங்கன்னா அவருடைய உடல் கிடக்கும் போதே வந்து அங்கே ஒரு விஷயம் பேசப்படும். அவருக்கு ஏதாவது கடன்கள் இருக்கிறதா, அவர் ஏதாவது வாக்கு சொல்லியிருக்காரா, அதை யார் அடுத்து பொறுப்பேற்கிறதுங்கும் போது அவங்க பிள்ளைங்களோ இரத்த உறவுகளோ, சில நேரங்களில் அவங்க முன்வராத போது நண்பர்களோ அவர்களிடம் வாங்கியவர்களோ யாரோ ஒருத்தர் வந்து நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொன்ன பிறகுதான் அந்த ஜனாசா உடலை வந்து அங்கேருந்து தூக்குவாங்க, அந்த பாடியை மையத்தை வந்து தூக்குவாங்க. அப்படி ஒரு பெண்மணியோட அவங்க ஹலால்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு தாராக்களை கொண்டு, ஒரு பறவைகளை கொண்டு அவங்க சொல்லாமல் அவங்க காணாமல் போயிட்டதுனால ஒருத்தனுடைய காதல், அபுல் ஹசன் அவங்களோட பையன் ஜாமிங்கிறவரோட காதல் வந்து தடைப்படுறதா அவர் எழுதியிருக்காரு. அந்த அபுல் ஹசன் அபுல்ங்கிறவர் சொல்றாரு, என்னைக்கு புகாரி மாமி வந்து ஹலால் நீ சொல்றியோ, ஹலாலுன்னு விடுறியோ, அன்னைக்கு தான் உன்னுடைய காதல் ஈடேறும்னு சொல்றாங்க. எனக்கு அது வந்து ஒரு ரொம்ப அழகான நுவான்ஸ் அவர் கையாண்டிருக்கிறதா இருக்கு. உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெண் இருக்கு, அந்த பெண்ணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா அந்த பெண்கிட்ட போய் சொல்ல முடியலை, இல்லை சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படலை. இதுக்கு காரணம் எப்பவோ இருந்துட்டு போன ஒரு மாமியோட ஒரு வாக்கு அப்படிங்கும்போது அந்த கதை முடியும் போது ஒரு மரப்பொந்தில் போய் நீ சொல்லிடுங்கும் போது அவர் போய் கத்துறாரு, ஹலால் சொல்கிறேன் அப்படிங்கும்போது. ஆனால் அவர் கதையை முடிக்கிறாரு, புகாரி மாமி வந்து ஒரு நாகமரமாக உருவாகி இருந்தாங்கங்கிறது ஒரு it's a metaphor. ஒன்று அவங்க இல்லாமல் போயிருக்கலாம். ஒரு ரொம்ப அழகான உருவகம். நம்ம சொல்லுவோம், ஒருத்தவங்கள்ட்ட வாங்கினேன்னா ஏழும்போதே திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த மொழி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா காயல்பட்டினத்தை மொழியும் ஈழத்து மொழியும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கும். நாங்கள் என்னுடைய நண்பர்கள் வந்து சிரிப்பாங்க, இருன்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் இரின்னு சொல்லுவேன். இரின்னு சொல்லும்போது சிரிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் உன்னுட்டு போம்பாங்க, தும்பு கட்டம்பாங்க, தொடப்பத்தை வந்து தும்பு கட்டம்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு இதில் படிக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. சில வார்த்தைகள் எனக்குமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவர் சொன்ன மாதிரி ரீங்கிறத நான் ஏதோ முதல்ல வந்து ஒரு மதுபானமுன்னுலாம் நினச்சிட்டேன். அப்புறம் ரெண்டாவது தடவை படிக்கும்போது இல்லை ரீ இல்லை இது டீ தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஜெர்மனியில் இருக்கிற ஒரு தோழி பேசும்போது எர்மனின்னு தெளிவாக சொல்லுவாங்க. நான் எனக்கு யோசிப்பேன், ஏன் அவங்களுக்கு ஜெர்மனி வர மாட்டேங்குது எர்மனின்னு சொல்கிறாங்கன்னா, அது அவங்களுடைய அந்த அந்த கொள்கையை விட்டு கொடுக்காம அவங்க எழுதுறாங்க. ஷர்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, சோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம படிச்சுட்டு திருப்பி படிக்கும்போது ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அதை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அதை கடந்து போயிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மொழி. அவர் வந்து 97ல் ஒரு கதை எழுதியிருக்கிறாரு, காலச்சுவடில் வந்திருக்கு. தஜ்ஜால் அப்படிங்கிற உலகம், அதாவது ஊழிக்கு முந்தைய கதை அது. ஊழிங்கிறது வந்து உலக முடிவு தினத்திற்கு முந்தைய நிகழ்வுகளை சில விஷயங்கள் நடந்தாதான் உலகம் இறுதியாகுங்கிறது எழுதப்பட்டது, ஹதீதுகளில் எழுதப்பட்டது. அதில் வந்து மிகப்பெரிய விஷயங்கள்ல தஜ்ஜால் அப்படிங்கிற ஒரு ஜின் வகையில் இருக்கிற ஒருத்தர் வருவார், நெற்றி கண்ணுடையவர். அவரை பார்த்த ஆவணத்தோட ப்ராஃபட் முகமது நபி வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து அப்படியே ஒரு கதையாக எழுதியிருக்கிறாரு. அதுதான் காலச்சுவடுலையும் வந்திருக்கு. அந்த கதையை வந்து படிக்கும்போது நம்ம ஒரு மதரசால பயானில் படிக்கிற மாதிரி இருந்தது. நான் கொஞ்ச நேரம் நான் யாருங்கிறத மறந்துட்டு அந்த ஒரு கதைக்குள்ளே போகும்போது ஒரு அற்புதம், ஒரு மிஸ்டேக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அந்த தசாசாங்கிற ஒரு விலங்கு ஒரு அனிமல் தான் வந்துட்டு தஜ்ஜாலை பற்றி சொல்லும். தஜ்ஜாலை போய் பார்க்கும்போது அந்த தஜ்ஜால் வந்து கேள்விகள் கேட்கும். இந்த இடத்துல வந்து புல் பூண்டுகள் முளைச்சிருச்சா, இங்கே தண்ணி வந்துடுச்சா, இங்கே இது வந்துடுச்சான்னு கேட்டுட்டு அது வந்து 100% நடந்த உண்மை. அந்த உண்மையை வந்து இஸ்லாத்திலேயே ஊறி போய் இருக்கிறவங்களையே சில சமயங்கள்ல சந்தேகம் கொள்ளக்கூடியதா இருக்கும். அதை வந்து இவர் கதையா எழுதுறாரு. அந்த கதையா எழுதும்போது ஒரு வரியில வந்து இறைவனை பத்தி சொல்லும்போது இறைவன் கிட்ட இதெல்லாம் கேட்டா மலங்க மலங்க முழிப்பாரு அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு இறைவன் வந்து நகைச்சுவை விரும்பக்கூடியவர் தான். அவருக்கு வந்து உள்ள இருக்கிற நியத்து தான் தெரியும். அவருக்கு நம்ம அவரை எப்படி ஏற்று கொண்டோங்கிறது வந்து நியத்து அளவுல தான் தெரியும். அப்ப நானும் அந்த வரியை வந்து ரசிச்சு படித்தேன். ஏன் வந்து இறைவன் மலங்க மலங்க முழிச்சிட்டு இருக்காருன்னா, அவர் இப்படி ஒரு சொடக்கு போட அழிக்க முடியும்னா அழிச்சிருக்கலாம். ஒரு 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 துவா பிரார்த்தனை செய்யும் போது எனக்கு இன்னைக்கு 1 கோடி ரூபாய் வேணும்னா அவரால் கொடுக்க முடியாமலாம் கிடையாது. அவர் மலங்க மலங்க முழிச்சிட்டு இருக்காருன்னா அவர் இன்னும் என்ன விரும்புறாரு, சோதிக்க விரும்புறாரு அப்படின்னு நான் நம்பி தான் போய்கிட்டே இருக்கோம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை அப்படி இருக்காது இல்லையா? அப்படி ஒரு உலகத்தை நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க ஆசைப்பட்ட எல்லாமே இன்னைக்கே கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு அடுத்த நிமிஷம் அது சாவை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது. நீங்க வாழ்க்கை ஃபுல்லா ஏதோ ஒரு பாதைக்கு போயிட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் வாழ்க்கை கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். இதை உணர்ந்துக்கிறதுக்கு எனக்கே 30-40 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சில வரிகள் வந்து அதை மட்டும் வாசிச்சுட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வரிகளை வாசிக்கணும்னு எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து அதில் உள்ள ஒரு சின்ன நுவான்ஸ் சொல்லிட்டு இருக்கிறேன். முன்குறிப்பில் வந்து இவரே எழுதியிருக்கிறாரு. இருக்கின்ற சிறு வலியையும் உப்பி பெருக்க வைத்து அதை உடல் முழுவதும் பரவச் செய்து சந்தோஷங்களை இழந்து எழுதுவதில் எனக்கு விருப்பம் இல்லை. இது வந்து ஒரு என்ன டோனில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு கம்ப்ளைண்ட் டோனாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவருக்கான அவர் கொடுக்குற ஒரு டிஸ்கிரிப்ஷனாகவும் ஒரு வாக்கு மூலமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். சில எழுத்தாளர்கள் வந்து அப்படி நம்பிட்டு இருப்பாங்க. வேதனைகளை மட்டுமே எழுதுனா, அழுக வைக்கிற மாதிரி மட்டுமே எழுதணும்னா, உருக்க வைக்கிற மாதிரியே எழுதணும்னா, அப்படி எழுதுனாதான் அந்த எழுத்து வந்து நிற்கும்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. நம்மெல்லாம் யாருன்னு சொன்னா போர்க்களத்துலையும் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு கும்மாளமிட்டுட்டு இருக்கிற ஈரமண்ணை சேர்ந்தவங்க. நம்மளுடைய பாரம்பரியம் இருக்கு இல்லையா? நம்ம தமிழர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அவர்கள் அதிகமாக சிரிக்க, அதிகமாக ரசித்த, அதிகமாக நிம்மதியுடன் தூங்கிய சஹாபாக்கள் அதிகமாக நிம்மதியுடன் தூங்கிய இடம் எதுன்னு கேட்டால் யுத்த களத்தை தான் சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் போய் நீங்கள் கதவை தட்டிட்டு இந்தாங்க உங்களுக்கு நைட்டு சாப்பாடுன்னு கொடுத்தா, இன்னைக்கு நைட் நாங்கள் சாப்பிட்டுட்டோம், நாளைக்குள்ள கதையை நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு உணவு இல்லாதவங்கள்ட்ட போய் கொடுங்கம்பாங்க. அதை மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். உலக தலைவர்னு சொல்லப்படுற முகமது நபி தனது வயிற்றுல வந்து கல்லை கட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர் வெளியில போகும்போது அபுபக்கர் அரிலா தலா அபுபக்கருங்கிற ஒரு ஃப்ரெண்டும் உமருங்கிற ஃப்ரெண்டும் வர்றாங்க. என்ன இங்கன்னா பசி, வயிற்றுல கல்லை கட்டியிருக்கோம். 3 பேரும் காமிச்சிக்கிறாங்க கல்லை, அதை சிரிச்சுக்கிறாங்க. அங்கே எங்கேயுமே அதை சொன்ன உடனே உட்காந்து ஒரு பெரிய எழுதி நாங்கள் இப்படி வறுமையில் இருக்கிறோமே, எங்களுக்கு எதுவுமே இல்லையேன்னு புலம்பலை. இஸ்லாத்திலையும் சரி, இல்லைன்னா இந்த ஒட்டுமொத்த உலக வரலாற்றில் சாதித்த உண்மை தலைவர்கள் ஒருபோதும் புலம்பியதில்லை. இதை நீங்க கோல்டன் லைனாவே எடுத்துக்கலாம். எதுக்கு புலம்பணும்? அடுத்த செகண்ட் மரணம் இருக்குது, எங்க வேணா வரும், எப்போ வேணா வரும். வாழ்க்கையை அணு அணுவா ரசிச்சு வாழ்ந்திருக்காங்க. கிடைச்ச கொஞ்ச நஞ்ச வளங்களை அழகா அனுபவிச்சிருக்காங்க, அழகா வாழ்ந்திருக்காங்க. அதை பண்ண முடியாம தான் இன்னைக்கு நம்ம வந்து நம்ம மேல திணிக்கப்படுற ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டாய கொள்கைக்கும் எதிராக போராடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே போராடிக்கலாம். அடுத்து ஒரு லைனு, கல்லறை வாசகங்களில் அர்த்தத்துடன் உறவின் முகத்தை மூடாதே. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மரணத்துக்கு பிறகான சூழல் வந்து எப்படி இருக்குங்கிறத இதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலை, வாசிச்சுக்கலாம். ஆண்மையை அறிந்து கொண்டாலும் ஆண்மையை கடைபிடித்து மனிதன் பெண் உலகத்தை தன்னிடம் ஈர்த்து கொள்கிற கால்வாயாக மாறுகிறான். இந்த காதலை கூட நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். ஒரு ஆண் காதல் பெண் காதல்னா நம்ம வந்து வேறுபடுத்தி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உயிர்களிடத்தில் ஏற்படுகிற எல்லா அன்பு உணர்வும் வந்து காதல் தான். அங்கே வந்து கார்த்திக்குங்கிற ஒரு கேரக்டர் வருவார், அவருக்கு சீதாவை பிடிச்சிருக்கு. பட் சீதாவுக்கு யாரை பிடிச்சிருக்குங்கிறது தான் கடைசியாக உங்களுக்கு தெரிஞ்சது. முத்தம் வந்து அவளுடைய இதழ்களில் தான் விடப்பட்டது. அதனால் அதை நம்ம ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். ஒட்டுமொத்தமாக வந்து இந்த புத்தகம் வந்து எனக்கு ஒரு 2 நாட்கள் வந்து மன நிம்மதியை கொடுத்துச்சு. நான் இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு இன்னொன்று வேறு ஏதாவது ஒன்று எடுக்கணும். ஹசீம் அவர்களுக்கும் வேரல் பதிப்பகத்திற்கும் என்னுடைய